ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. பாட்டி வந்து கும்பாபிஷேகத்துக்கு ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து சமைச்ச கும்பாசோரை எடுத்துட்டு சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்ததும் சாமுண்டீஸ்வரி உன் சாப்பாடு வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு பாட்டியை துரத்துறாங்க. அப்போ எல்லாரும் கும்பாசோறு அப்படின்னா என்னன்னு கேட்டதும், நம்ம கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது இல்லையா, அதுக்காக சமைச்சதுப்பா, இதை எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்னதும் யாருக்கும் இந்த சாதம் வேணாம், ஒழுங்கா எடுத்துட்டு வெளியில போ அப்படின்னு பாட்டியை வந்து சாமுண்டீஸ்வரி துரத்தி விட்டதும் பாட்டியும் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு கோவிலில் போய் முருகன் கிட்ட சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து Karthik வராங்க. பாட்டி இப்போ என்ன ஆச்சு, இங்கே பாருப்பா, கடவுளுக்கு படைச்ச சாப்பாடு வந்து வேணான்னு சொல்லிட்டா அந்த சாமுண்டீஸ்வரி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னதும், இப்போ என்ன உங்க பசங்க எல்லாரும் இந்த சாப்பாடை சாப்பிடணும் அவ்வளோதானே, கொடுங்க நான் சாப்பிட வைக்கிறேன் அப்படின்னுட்டு Karthik வந்து பாட்டி கையிலிருந்து சாப்பாடை வாங்கிட்டு அங்கிருந்து நேராக சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. அப்படின்னு பார்த்து மயில் வந்து என்னப்பா என்ன கையில் இது அப்படின்னது, இங்கே பாருங்க பாட்டி வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க, இந்த சாப்பாடை வீட்டில் இருக்கிற எல்லாரும் எப்படியாச்சும் சாப்பிடணும், இப்போ நாம எப்படியாச்சும் அவங்கள சாப்பிட வைக்கணும் அப்படின்னதும், எப்படிப்பா இதெல்லாம் முடியும் அப்படின்னு மயில் வந்து கேட்டதும் அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு அந்த இடத்துல Karthik சொல்கிறாங்க. அன்னைக்கு நைட் ஆகுது. அப்போ நம்ம Karthik வந்து அத்தை இப்போ எல்லாரும் வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு நிறைய அப்செட்டில் இருந்துட்டோம், இன்னைக்கு ஏன் நாம நிலா சோறு சாப்பிடக்கூடாது, மொட்டை மாடி மொட்டை மாடியில் நல்ல வெளிச்சமாக இருக்குது அப்படின்னதும், என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க, நிலா சோறு சாப்பிடவா? ஆமாம் அத்தை, நான் என் அம்மா கூட இருக்கும்போதெல்லாம் அடிக்கடி நிலா சோறு சாப்பிடுவேன், இப்போ அந்த மூமெண்ட்டை மிஸ் பண்ணுறேன் அப்படின்னதும் இந்த பக்கம் பசங்க எல்லாரும் ஆமாம்மா இன்னைக்கு நம்ம எல்லாரும் நிலா சோறு சாப்பிடலாம், வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் குழப்பங்கள் நடந்து அந்த மூமெண்ட்டே நாம மறந்துட்டோம் அப்படின்னதும், சரி எல்லாரும் இவ்வளோ தூரத்துக்கு ஆசைப்படுறீங்க அப்படின்னா சரி நான் கிச்சனில் சமைச்சு வச்சிருக்கேன் எடுத்துட்டு போகிறேன் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி நேராக கிச்சனில் போய் சாப்பாடு எடுக்கிறாங்க. ஆனால் கார்த்தி சாமுண்டீஸ்வரி சமைச்சு வச்சிருந்த சாப்பாடை எடுத்துட்டு பாட்டி சமைச்சு கொடுத்தா அந்த சாப்பாடை தான் எடுத்து வச்சிருப்பாங்க. இது புரியாமல் சாமுண்டீஸ்வரியும் சாப்பாடு எடுத்துட்டு பசங்க எல்லாரும் கிளம்பி மொட்டை மாடியில் போய் உட்கார்றாங்க. அப்போ பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து ஒவ்வொருத்தங்க தட்டுலையும் வந்து ஒவ்வொரு உருண்டையாக வச்சுட்டு அந்த இடத்துல சென்டிமெண்ட்டாக பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ காலம் ஆச்சு இப்படி நாம நிலா சோறு சாப்பிட்டு மாப்பிள்ளை இது எல்லாம் இன்னைக்கு உங்களால தான் நடக்குது அப்படின்னதும் உடனே ராஜராஜன் வந்து நான் கடைசியாக என் அம்மா கையில் உருண்டை சாப்பிட்டேன், இப்போ அந்த மூமெண்ட்டை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இப்போ எதுக்கு தேவையில்லாமல் அந்த கிழவி கதையை எடுக்கிறீங்க, எல்லா பிரச்சனையும் அந்த கிழவியால தான் அப்படின்னதும் உடனே ராஜராஜா அமைதியாயிடுறாங்க. சரி எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னதும் எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அப்போ சாமுண்டீஸ்வரிக்கு சந்தேகம் வருது, என்ன இது இன்னைக்கு நிலா சோ இன்னைக்கு சாதம் வந்து வழக்கம் போல இல்லாம வித்தியாசமா இருக்கே அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல நம்ம ம மயில் வந்து என்ன பண்றாங்கன்னா, அத்தை இது நிலா சோறுத்தை அதான் அத்தை டேஸ்டா இருக்கு அப்படின்னதும், ஆமா எல்லாரும் இருந்து சாப்பிட்றோம் இல்லையா அந்த டேஸ்ட்டு அப்படின்னு Karthik சொன்னதும், ஆமா ஆமா சகல சொல்றது சரிதான் அப்படின்னு மயிலும் வந்து சமாளிக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிச்சு.